நமக்கு வந்து இப்போ இந்த ஆகஸ்ட் பதினஞ்சில் அரசு ஆசிரியராக ஆகும்னு நினச்சோம். சின்ன ஒரு வருத்தம் என்னென்னா, இந்த தமிழ் வந்து ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு விடலை. இதுக்கு என்ன ரீசன்னா, அதில் ஒரு ஜிஓ இருக்கான். தமிழ் லிட்ரேச்சரு, தமிழ் பிஏ தமிழ் இருக்குல்ல, இதில் வந்து பிஎட் முடிக்காமல் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று இருக்குன்றாங்க. ஸோ அதில் வந்து என்னென்னா, தினமும் அது கரெக்டான முறையில் வந்து எக்ஸலில் ரெடி பண்ணுறோம். ஒரு நாளைக்கு முப்பது நாற்பது தான் ரெடி பண்ண முடியுது. அதனால் கூடிய சீக்கிரம் இந்த ஒரு வார காலத்தில், நாளைக்கு தான் இந்த வாரம் முடியுது, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இருக்குது. ஸோ இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது இந்த மாதம் முடிய. செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்குள்ளே ஓகேங்களா நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆகிடும். நம்ம சுதந்திர தினத்துக்கு ஆசிரியராக ஆகும்னு நம்ம நினச்சோம். ஸோ கண்டிப்பாக ஆகிடுவோம். நம்ம வந்து நிறைய சொல்கிறாங்க தமிழால் தான். தமிழ் என்ன பிரச்சனைனா, இந்த ஜீவோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால தான். இப்போ தமிழ் விட்டுட்டாங்கன்னா உடனே ஒரு வாரத்தில் விட்டுருவாங்க, சரிங்களா. இன்னொன்று வந்து நமக்கு வந்து ஸ்கூல் செலக்ட் பண்ணுறது வந்து அந்தந்த அந்தந்த மாவட்டத்தில் நடக்கும். நம்ம எக்ஸாம் எங்கே எழுதணுமோ, நான் ஒரு மாவட்டம், நான் எக்ஸாம் எழுதுறது ஒரு மாவட்டம்னா, நான் எங்கே எக்ஸாம் எழுதணுமோ அந்த மாவட்டத்தில் தான் நமக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு ஸ்கூலை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு நம்ம போக வேண்டியிருக்கும், சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் அங்கே வாங்கிட்டு உடனே நம்முடைய மாவட்டத்தில் சிஓ அல்லது DO அவங்கள பார்த்துட்டு நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்குவோம். ஸோ நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சு எதிர்பார்த்தோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு முந்நூறு நா நாட்கள் வந்து நம்ம கடந்துட்டோம், சரிங்களா. பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி எக்ஸாம் எழுதணும். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு ஆகிடுச்சு. ஸோ இந்த தமிழ்னால் கொஞ்சம் நமக்கு காலதாமதம் ஆகுது. யாரும் வருத்தப்பட தேவையில்லை. கண்டிப்பாக நம்ம வந்து செப்டம்பரில் ஃபஸ்ட்டு வீக்கில் ஜாயின் பண்ணிவிடுவோம். இல்லை இது நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் கன்ஃபார்ம். நீங்கள் எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். சில மெசேஜ்லாம் எனக்கு வந்தது என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணு திருச்சியில் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க அப்படின்றாங்க. ஸோ வரட்டுமே, எல்லாமே வரந்தாலும் நம்ம வந்து தமிழ் பாஸ் பண்ணியிருக்கோம், மெயின் பாஸ் பண்ணியிருக்கோம், டெட்டு பாஸ் பண்ணியிருக்கோம், எல்லாத்தையும் பண்ணி தான் வந்திருக்கோம். அவங்க சிவிக்கு போயிட்டு வந்தாங்க தான் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இருந்தாலும் அங்கே முப்பதாயிரம் இருக்குன்றாங்க, என்ன ஒரு அதை சொல்கிறாங்க. ஓகே, அவங்களும் வர வேணான்னு நமக்கு இல்லை. அந்த அந்த டீச்சர்ஸும் நம்ம கூட, அந்த சாரும் நம்ம கூட எக்ஸாம் எழுதிருக்காங்க. ஆகவே நம்ம வருத்தப்பட தேவையில்லை, சரிங்களா. எதுவுமே குழப்பம் அடையாதுங்க. மற்ற யூடியூப்போ, மற்ற ஆடியோ, மற்ற வாட்ஸ்அப் குரூப்பு எதில் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த காதில் கொடுத்து இந்த காதில் தள்ளிட்டு போயிட்டே இருங்க. நம்ம இன்னும் ஒரு மூணு வார காலத்தில் கண்டிப்பாக டீச்சர் ஆகும். எந்த ஒரு மன குழப்பமும் வேண்டாம், சரிங்களா. சிலர் ஃபோன் பண்ணி ரொம்ப சொல்கிறாங்க, ரொம்ப இதுவாக இருக்குது சார்னு. அதை பற்றிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இன்னும் ஆகஸ்ட் பதினைந்து சாரி ஆகஸ்ட் செப்டம்பர் செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினம், அதுக்குள்ளே நம்ம வந்துடுவோம். நானே எதிர்பார்த்தோம், கொஞ்சம் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம்.
அடுத்து இன்னொரு சிவி லிஸ்ட்டும் கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது இப்போ கிடையாது, பின்னாடி வரும். ஏன்னா இதுலேயே பாதி டீச்சர்ஸ் வெளியே நிற்கிறாங்க இல்லையா? Not available இருக்குது, வித் ஹெல்டு இருக்குது, இன்எலிஜிபிள் இருக்குது. இதெல்லாம் தவிர்த்து இதெல்லாம் ஃபுல்லாக ஃபில் பண்ணலை சரிங்களா? இதில் போகிறது இது போனது மீதம் இருக்கிறது லிஸ்ட் வரும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. நமக்கு சிறப்பான வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் மாதத்துக்குள்ளே நம்ம ஜாயின் பண்ணிவிடுவோம். இன்னும் ரெண்டு வார காலம் இருக்குது. இந்த ரெண்டு வார காலத்தில் கண்டிப்பாக முடிச்சிருவாங்க சரிங்களா? நமக்கே இப்போ இந்த லிஸ்ட்டு விட்டே நமக்கு போன பதினெட்டாம் தேதி விட்டாங்க சரிங்களா? போன மாதம் பாட்னி ஜுவாலஜி விட்டாங்க. ஸோ நமக்கு இந்த ஒரு பதினெட்டு ஆகிட போகுது. இன்னும் நாளை மறுநாளில் பதினெட்டு ஆகிடும். ஒரு மாதத்தை கடந்து வராங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், செப்டம்பருக்குள்ளே கண்டிப்பாக ஜாயின் பண்ணுவோம். நூறு சதவீத உறுதி. நீங்கள் பயப்படாமல் சந்தோஷமாக இருங்க சரிங்களா? எல்லாம் எல்லாருக்கும் வருத்தம் தான். அது நமக்கும் நமக்கு என்னடா வருத்தம்னா நம்ம இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆகலேன்னு வருத்தம். ரெண்டாயிரத்தி மூ பதிமூணு பார்ட்டி அவங்க நம்ம சிவி போய் வந்தோம், நமக்கு கொடுக்கலேன்னு வருத்தம். சில டீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து சிவிக்கு வந்தோம் வரலையே அப்படின்னு வருத்தம். சிலர் நம்ம டெட்டு பாஸ் பண்ண முடியலன்னு வருத்தம். எல்லாருக்கும் வருத்தம் தான். வருத்தம் இல்லாமல் இது கிடையாது சரிங்களா? அதனால் கன்ஃபார்மாக இருங்க. இன்னும் மூணு வார காலத்தில் நம்ம ஜாயின் பண்ணிவிடுவோம். நான் ஏற்கனவே சொல்லிட்டு வந்தேன். ஸோ இங்கே தமிழால தான் தமிழ் சிக்கல் இருக்குது. அதனால் ஆல் the best. நல்லா சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.